அந்த ஒளியின் மூலம் ஒரு பாதையை உருவாக்கி உங்கள் பயணத்தை ஆரம்பித்துக் கொள்ளுங்கள் விடியல் வரும்போது உங்கள் பயணத்தை வெகுப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்போது நீங்கள் இரவு அதை வெற்றி அடைய முடியும் விடியலுக்காக இன்னுமே காத்திருக்கிறார் இருட்டிலிருந்து உங்கள் பயணத்தை கட்ட நீங்கள் ஆரம்பிக்கும் ஒரு சிறிய ஒளி மூலம் உங்கள் பயணத்தை ஆரம்பித்தீர்கள் ஆனால் நீங்கள் அது அதன் மூலம் நீங்கள் இரவு வெற்றி அடைய முடியும் யாரும் உங்கள் கா காத்து உங்கள் காலத்தை உணர்த்தார் அதற்கு இந்த இன்னும் வேலை வெட்டும் வாங்கி ನಾವು ಪಡಿಪಡಿಯವರ ತಯಾರೊಳಿ ಮಂಡ್ನ ಅವರು ಅನೇಕ